வணக்கம், big topic with Karthick Maayakumar. உண்மையிலேயே பிக்கஸ்ட் டாபிக் இது. இனிமே நம்ம CSK அணிக்கு dhoni கேப்டன் கிடையாது. இதை பற்றி தான் முழுக்க முழுக்க பேச போகிற நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். இந்த கண்டென்ட்டை ஃபுல்லாக பார்த்து முடிச்சுட்டு எத்தனை dhoni ஃபேன்ஸ்லாம் அழ போகிறீங்கன்னு தெரியல. ஏன்னா நாம் எதிர்பார்த்தது தான், dhoni அவர்களால் இன்னும் சில ஆண்டுகள்லாம் கிரிக்கெட் விளையாட முடியாது. அவருக்கு முட்டியில் பிரச்சனை இருக்க விஷயம் கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். போன டோர்னமெண்ட் ஆரம்பத்திலேயே மனுஷன் அவ்வளோ கஷ்டப்பட்டார். இருந்தாலும் ரசிகர்களுக்காக அந்த டோர்னமெண்ட் முடிகிற வரைக்கும் ஃபுல்லாக விளையாடி கொடுத்து கப்பு நம்ம அடிக்கிறதுக்கு காரணமாக இருந்திருந்தார். ஆனால் இந்த வாட்டி ஆரம்பமே நமக்கு இடியை இறக்குற மாதிரி செய்தி தான் அமைஞ்சிருக்கு. இன்றைக்கி தான் மேட்ச்சு. ஆனால் நேற்றுக்கு ஒரு நியூஸ் பிரேக் ஆகுது. இது போல் ms dhoni அவரோட கேப்டன் பதவியை ருத்ராஜ் கொடுத்துட்டாரு. இந்த டோர்னமெண்ட்டில் ஒரு கீ பிளேயராக மட்டும் தான் களமிறங்க வாய்ப்பு இருக்கிறதா சொல்லிட்டாங்க. ஸோ கேப்டன் பதவி போனது உண்மை, களமிறங்கிறது சார்ந்து இந்த ஒரு தகவல் அசம்ஷனாக தெரிவிச்சிருந்தாங்க. இதுதாங்க ms dhoniயோட ஃபேன்ஸ் இருக்காங்களே, எல்லாரோட நெஞ்சிலையும் இடியை இறக்குற செய்தியாக மாறி இருந்துச்சு. நம்ம ருத்ராஜ் என்ன கனவு கண்டிருப்பார், வழக்கம் போல ஓப்பனிங் இறங்குறோம், டீமுக்கு நல்லா பேஸ்மெண்ட் அமைச்சு கொடுக்குறோம், ஆரஞ்சு கேப்பை நம்ம டீமுக்காக நம்ம வாங்கி கொடுக்குறோம். அந்த அளவுக்கு ஒரு அல்டிமேட் ரன் மிஷினா வழக்கம் போல இந்த டோர்னமெண்ட்ல இருக்கலான்னு அவர் நினைச்சிட்டு இருந்த நேரம், ஏன்பா உனக்கு அதை விட பெரிய வேலை ஒன்று இருக்கு, இனிமேல் நீ தான் ms dhoni சென்னையை பொறுத்த வரைக்கும் அவர் இருந்த இடத்துல இருந்து நீ தான் வழி நடத்த போறேன்னு அப்பேற்பட்ட ஒரு பெரிய சுமை ருத்ராஜ் தலைமையில வந்து விழுந்திருக்கு. யோசிச்சு பாருங்களேன், ms dhoniயை யாராச்சும் இந்த கேப்டன்சி சார்ந்து ரீப்ளேஸ் பண்ணிட முடியுமான்னு சொல்லிட்டு உலகத்திலே ஆள் கிடையாது. The one and only MS Dhoni, அந்த நபர் மட்டும்தான், வேற யாரும் ரீப்ளேஸ் பண்ணவே முடியாது. ருத்ராஜ் அவர்களுக்கு இப்பேற்பட்ட பொறுப்பு கொடுக்கப்பட்டிருக்கிறது இவரோட ஃபேன்ஸுக்கு பெரிய சந்தோஷமான விஷயம் தான். ஆனால் ஒட்டுமொத்த கிரிக்கெட் ஃபேன்ஸ் இருக்காங்களே, அவங்களுக்கு dhoni இந்த டோர்னமெண்ட் முழுக்க கேப்டனாக செயல்பட்டு அதுக்கப்புறம் வேணா ரித்து கொடுத்துருக்கலாம், கொஞ்சம் அவசரப்பட்டாங்களோ அப்படின்னு உச்சி கூட்டிக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் என் மனசுல இருக்கிறதும் இதே தாங்க. இந்த ஒரு டோர்னமெண்ட் அந்த மனுஷன் கேப்டனாக ஃபுல்லாக செயல்பட்டு அதுக்கப்புறமா அவர் இந்த கேப்டன் பதவியை விட்டு கொடுத்துருந்தாருன்னா சிறப்பாக இருந்திருக்கும். ஏன்னா யோசிச்சு பாருங்களேன், கீ பிளேயராக dhoni அவர்கள் களத்துக்கு வந்து என்னதான் விளையாடினாலும் அவர் கீப்பராக நின்று நீங்க வா, நீ அங்கே போ, நீ இந்த இடத்துக்கு வா அப்படின்ட்டு இன்ஸ்டிங்க்ட் ஏற்ற மாதிரி இந்த ஃபீல்டை மாற்றுவார்ல, அந்த ஒரு ஹேண்டில் பண்ணுற விதம் ஒவ்வொரு வீரர்களையும் அது இதுக்கப்புறம் பார்க்க முடியாது. ஒரு மிகப்பெரிய கேப்டன்சி இயரா முடிவுக்கு வந்திருக்கு. ஆக்சுவலாக இந்த ஒரு விஷயம் இருக்குல்ல, ருத்ராஜ் தான் அடுத்த கேப்டன் சொல்லிட்டு இதை முதல்ல முடிவு பண்ணது ms dhoni தான், மாற்றுக்கருத்தே இல்லைங்க. அதை பற்றி நான் தெளிவாக சொல்கிறேன் போக போக. இந்த விஷயம் எப்போ CSK மேனேஜ்மெண்ட்டுக்கு தெரிய வந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இதோ இந்த செரிமனி நடக்கிறதுக்கு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி தான் தெரிய வந்திருக்கு. இது என்னன்னா, ஒவ்வொரு முறை IPL தொடர் ஆரம்பிக்கும் போதும் இந்த கோப்பை இருக்குல்ல, அதை சுற்றி அந்த IPL அணிகளோட கேப்டன்ஸ்லாம் வருவாங்க, ஒரு ஃபோட்டோ எடுத்துப்பாங்க, ஒரு சம்பிரதாய முறையாக அது நடக்கும். அந்த வகையில் CSK தரப்புல இருந்து நம்ம ருத்ராஜ் தான் கேப்டன்னு சொல்லிட்டு போயிருந்தார். இதில் பஞ்சாப் அணிக்காக பார்த்தீங்கன்னா ஜுரல் வந்திருந்தார். ஆக்சுவலாக வந்திருக்க வேண்டியது தவான். ஆனால் சில தவிர்க்க முடியாத காரணங்களால் அவரால் வர முடியல. அதனால் அந்த லிஸ்ட்லேயே கொடுத்துட்டாங்க, இவர் வர முடியல அதனால இவர் வந்திருக்காருன்னு. ஆனால் CSK கேப்டன்ற அந்த காலம்ல பார்த்தீங்கன்னா ருத்ராஜ் பேர் தான் இருந்துச்சு. dhoni ரீப்ளேசஸ்லாம் எதுவுமே கிடையாதுங்க. ஸோ அதுலேயே எல்லாருக்கும் டவுட் பறக்க ஆரம்பிச்சிருச்சு, என்னப்பா இது CSK கேப்டனை பொசிஷனை மாத்திராம போல இருக்குன்னு. இப்போ ஏற்பட்ட சேஞ்ச் நடக்க காரணம் ms dhoni. அரை மணி நேரத்துக்கு முன்னாடி தான் இந்த செரிமனி நடக்க அரை மணி நேரத்துக்கு முன்னாடி தான் இந்த CSK டீமோட CEO இருக்கார்ல காசி அவர்கள், அவங்களுக்கு dhoni அவர்கள் தெரிவிச்சிருக்காங்க. இந்த மனுஷன் நாம நினைக்காத விஷயங்களை முடிவு பண்ணாருன்னு தெரியும். ஆனால் இந்த அளவுக்கு கடைசி நேரத்தில் வந்து முடிவெடுப்பாருன்னு யோசிச்சே பார்க்கலங்க. ஏன்னா இந்த அரை மணி நேரத்துக்கு முன்னாடி வரைக்கும் எல்லாருமே நினைச்சிட்டு இருந்தது dhoni தான் கேப்டனாக களமிறங்க போறாருன்னு. ஆனால் கடைசி நேரத்தில் மனுஷன் வச்சார் பாருங்க ட்விஸ்ட். இந்த IPL தொடர் முழுக்கவும் dhoni விளையாடுவாரா இல்லையா, அடுத்து எல்லாருக்கும் இந்த பெரிய கேள்வியே இதுதான். ஏன்னா கேப்டன் கிடையாது, அவரோட கால் முட்டி நிலைமையை பார்த்தா, அதுவும் இல்லாமல் 42 வயசுங்க, நம்ம கொஞ்சம் மனசாட்சி இருக்கணும்ல. ஓப்பனிங் பேட்டராக கிளம்புறங்க வாய்ப்பு ரொம்ப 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 கம்மி. ஏன்னா ஓடணும், அவர் கீப்பராக இருக்கிறதும் எந்த அளவுக்குன்னு தெரியல ஒரு மேட்ச் முழுக்கவும். இதெல்லாம் தாண்டி ஒரு இம்பாக்ட் பிளேயராக இறங்க வாய்ப்பு இருக்கிறதாவும் ஒரு அசம்ஷன் நடைபெற்றிருக்கு. ஆனால் இதெல்லாம் தாண்டி CSK தரப்பில் சொல்றது ஒரு கீ பிளேயராக இருப்பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு, அது எந்த ஷேப்பில் தான் தெரியல. CSK டீமோட CEO இருக்கார்ல, அவர் இப்போ என்ன தெரியுமா கன்ஃபார்ம் பண்ணியிருக்காரு, யாரும் பயப்படாதீங்க, dhoni இந்த டோர்னமெண்ட் முழுக்க விளையாடுவார்னு சொல்லியிருக்காருங்க. இது ஒன்று தான் dhoni ரசிகர்கள் வயிற்றுல பாலை வாத்திருக்க ஒரு விஷயம். அண்ட் நம்ம டீமோட பயிற்சியாளர் ஃப்ளமிங் இருக்கார்ல, அவர் என்ன சொல்றாருன்னா, இது dhoniயோட முடிவுங்க, நான் எடுத்ததோ டீம் மேனேஜ்மெண்ட் எடுத்ததோ எதுவுமே இல்லை. எப்பவுமே dhoni ஒரு முடிவு எடுத்தா நாங்கள் எல்லாருமே அதை கட்டுப்படுவோம். அந்த வகையில் dhoni எடுத்த முடிவு தான் கேப்டன்சியை இவருக்கு ருத்து கொடுக்கலாம்னு சொல்லிட்டு க்ரூமிங் ப்ராசஸ் ஃபார் ருத்ராஜ் அப்படின்னு ஃப்ளமிங் சொல்லியிருக்காரு. அதாவது dhoni இப்போ களத்தில் இருக்கும் போதே ருத்ராஜை நல்ல கேப்டன் சார்ந்து உருவாக்குற ஒரு பரீட்சார்த்த முயற்சியை தான் dhoni இப்போ கையில் எடுக்கிறாராம். அதுதான் க்ரூமிங் ப்ராசஸ்ன்னு சொல்லியிருக்காங்க. ருத்ராஜுக்கு ஆக்சுவலாக இது செம வாய்ப்புங்க. நினச்சி பாருங்க, IPLல எந்த டீம் அதிகப்படியான கோப்பைகள் அடிச்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டே ரெண்டு தான். ஒன்று CSK, இன்னொன்று MI. ரெண்டு அணிகளும் தலா 5 முறை கோப்பை அடிச்சிருக்கு. மிகப்பெரிய லெஜெண்ட்ஸ்லாம் விளையாடின டீம் இது. இந்த ஒட்டுமொத்த டீமையும் கட்டி ஆண்டது MS dhoniன்ற அந்த பெரிய சிங்கம். அந்த சிங்கம் இருக்க இடத்துல இந்த சிங்கம் வந்திருக்கு அப்படின்னா இவர் மேலே எந்த அளவுக்கு எக்ஸ்பெக்டேஷன் ஹைப் ஆகும் பாருங்க. ஏன்னா இதுக்கு முன்னாடியே dhoni அவர்கள் ட்ரை பண்ணாங்க, நாம இதுக்கப்புறம் கேப்டன் இருக்க வேணாம்னு சொல்லிட்டு ஜடேஜாக்கு அந்த வாய்ப்பு கொடுத்தாங்க. ஆனால் என்ன ஆச்சு, 1008 கலேபுரம், 1008 பஞ்சாயத்து. ஃபர்ஸ்ட் ஆஃப் IPL முடிஞ்ச கையோடு செகண்ட் ஆஃப் IPL ஜடேஜாவுக்கு மாற்றா dhoni அவர்களை திரும்ப கேப்டனா வந்து நடத்தி கொண்டு போற மாதிரி ஆயிடுச்சு. ஆனால் இந்த முறை அது நடக்காதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா dhoni அவர்கள் சமீபத்திலே ஒரு பதிவை போட்டார் ஃபேஸ்புக்கில், இது போல நியூ ரோல் அப்படின்னு சொல்லிட்டு, என்னால் காத்திருக்க முடியல அந்த நியூ ரோலுக்காகன்னு சொல்லிட்டு. அப்போவே நம்ம கணிச்சிருந்தோம், கரெக்டாக இப்போ தான் நடந்திருக்கு, கேப்டன் dhoni கிடையாது இனிமே. இந்த விஷயத்தை பற்றி நம்ம ருத்ராஜ் என்ன சொல்றாருன்னு கண்டிப்பாக நம்ம கேட்டே ஆகணும்ல. தலைவன் பேசியிருக்கா அப்படி என்ன சொல்றாருன்னா, மஹிபாய் போன வருஷமே கேப்டன்சி சம்மந்தமா எனக்கு ஒரு ஹிண்ட் கொடுத்தாரு. அதாவது நீ ரெடியாரு, உனக்கு அந்த டைமில் சொல்கிற போதெல்லாம் இது சர்ப்ரைஸாக உனக்கு தெரியாது, ரெடியாரு அப்படின்னு மட்டும் சொன்னார். ஆனால் எப்போ எந்த நேரத்தில் கேப்டன் பதவி எனக்கு வரப்போகுதுன்னு எனக்கு தெரியாதுங்க. சடனாக இப்போ தான் சொன்னார் dhoni அவர்கள். நான் அந்த கேப்டன்ஸ் மீட்டுக்கு போனேன், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. அண்ட் இந்த csk கேம்பில் கூட அவர் இந்த பயிற்சி மேற்கொள்வார்ல, அப்போ இந்த கேப்டனாக களத்தில் தான் இருக்கிறப்ப என்னென்ன விஷயங்கள்லாம் பண்ணுவா அப்படின்ட்டு இந்த இன்புட்டெல்லாம் எனக்கு கொடுத்தாருன்னு ருத்ராஜ் சொல்லியிருக்காரு. என்ன பிளேயர்ஸுங்க ரெண்டு பேரும், இவர்கிட்ட இருந்து வந்தவர் தான் இவர். இது மாற்று கருத்து இல்லாமல் ரோஹித் பாயோட ஃபேன்ஸை ஒத்துப்பீங்க. ஏன்னா ரோஹித் பாய் அவர்கள் டீமுக்குள்ளே வந்த புதுசாக இப்போ இந்தியன் டீமுக்குள்ள அவருக்கு தொடர்ந்து வாய்ப்புகள் கொடுத்ததுனாலேயே dhoniயை பல பேர் விமர்சனம் பண்ணாங்க. என்னங்க அந்த பையன் சொதப்புறா அப்படி தொடர்ந்து வாய்ப்பாக கொடுத்துட்டு இருக்கீங்கன்னு. ஆனால் dhoniக்கு தெரியுங்க ரோஹித் சர்மாவால் நாட்டுக்கு எவ்வளோ பெரிய நல்ல பேர் கிடைக்கும்னு சொல்லிட்டு. அப்பேற்பட்ட ஒரு முடிவை எடுத்தது அந்த நேரத்தில் dhoni காப்பாற்றப்பட்டவர் ரோஹித் சர்மா. dhoni இல்லைன்னா இவர் கிடைச்சிருக்க வாய்ப்பே கிடையாது. அப்பேற்பட்ட நம்ம ரோஹித் சர்மா அவரோட இன்ஸ்டாகிராம் ஸ்டோரியில் என்ன தெரியுமா பதிவிட்டிருக்காரு? இதைத்தான். ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா நம்ம மாஹி பாய், இன்னொரு பக்கம் ரோஹித் பாய். இந்த டாஸ் போட்டு முடிச்சதுமே ரெண்டு பேரும் ஷேக்கன் பண்ணுவோம்ல, ரெண்டு டீம் கேப்டன்ஸும். அதுவும் இது கிளாசிக்கான போட்டி எப்போவுமே ஐபிஎல்லை பொறுத்த வரைக்கும் csk vs MI அப்படின்றது. அந்த பழைய நினைவுகள் இருக்குல்லங்க, அதைத்தான் எடுத்து புகைப்படமாக பதிவேற்றம் பண்ணியிருக்காரு நம்ம ரோஹித் சர்மா அவர்கள். ஒரு பக்கம் எம்ஐயோட கேப்டனா ரோஹித்தோ இல்லை, இன்னொரு பக்கம் csk கேப்டனா நம்ம dhoniயோ இல்லை. எப்படி இந்த ரெண்டு கேப்டன்களோட சகாப்தம் நிறைவடைஞ்சிருக்குல்ல. இதில் மூணாவதா தலைவனை பற்றி பேசாமல் இருந்தால் எப்படி, நம்ம விராட் கோலி. இந்த ஒரு கிரியேஷன் போதுங்க ஐபிஎல்லோட கேப்டன்சி வரலாறு இருக்குல்ல, அதை மொத்தமாக சொல்கிறதுக்கு. விராட் கோலியும் ஆர்சிபியோட கேப்டன் கிடையாது, மகேந்திர சிங் dhoniயும் csk captain கிடையாது, ரோஹித் சர்மாவும் எம்ஐ கேப்டன் கிடையாது. கொஞ்சம் கஷ்டம் தான் ஐபிஎல் ஃபேன்ஸுக்கு இதை ஏற்றுக்கிறது கொஞ்சம் கஷ்டம் தான். ஆனால் the best captaincy எரா இருக்குல்ல, அது நிறைவுக்கு வந்திருக்கு. dhoni இனிமேல் கேப்டன் கிடையாதுப்பா அப்படின்ற செய்தி இடியாக இறங்குனதுமே ஃபேன்ஸ் எல்லாம் எக்ஸ்தலம் முழுக்கவே கண்ணீர் விட்டாங்க பல பேரும். ஏங்க நாங்கள் வந்து சேப்பாக்கில் மேட்ச் நடக்கிறப்ப கண்டிப்பாக போகணும்னு சொல்லிட்டு செலவு பயங்கரமாக பண்ணியாச்சு போகணும்னு சொல்லி ஆசைப்பட்டோம். அதுக்கு ஒரே காரணம் dhoni கேப்டனாக கிளம்புறங்கிற கடைசி டோர்னமெண்ட்டாக இது இருக்கும். அதனால ஒரு முறையாச்சும் அந்த வைப் இருக்குல்ல, dhoni அப்படி களத்துக்குள்ளே வர்றப்ப ஆடியன்ஸ் எழுப்புற அந்த ஷவுட்டிங் இருக்குல்ல, அந்த டெசிபிளெல்லாம் வச்சுட்டு போகிற அந்த சவுண்டை கேட்டு அந்த வைப்பில் இருக்கணும், ஒரே ஒரு முறை பார்க்கணுன்ற ஆசையில் இருக்கிறதா பல பேருமே டிக்கெட்ஸ் தேடி போயிட்டு இருந்தாங்க. ஆனால் கடைசியில் dhoniயை ஒரு பிளேயராக களத்தில் பார்க்க முடியும், கேப்டனாக பார்க்க முடியாதுங்க. போன ஐபிஎல் எடிஷனில் கப் அடிச்சோல அதோடு முடிஞ்சிருச்சு. அதுதான் dhoni அவர்கள் ஐபிஎல்ல கேப்டனாக கிளம்புறாங்கன்னா கடைசி போட்டி. சொல்ல கஷ்டமாக தான் இருக்குது, கசப்பான உண்மையாச்சு. Thank you for everything Thala. இந்த வார்த்தைகளை தான் dhoni ரசிகர்கள் ஒவ்வொருத்தரும் இப்போ முணுமுணுத்துக்கிட்டு இருக்காங்க. கோப்பையோடு தொடங்கினாருங்க, இப்போ கோப்பையோடு முடிச்சிருக்காருன்னு தான் சொல்லும்.
இந்த மனுஷன் தெளிவாக யோசிச்சு தான் பண்ணியிருக்காரு. நம்ம ஜேர்னி ஆரம்பிச்சாலும் அந்த பெரிய கோப்பையோடு, அதே போல ஒரு பெரிய கோப்பையோடு ஜேர்னியை முடிப்போன்ற மாதிரி தான் இந்த முடிவை எடுத்திருக்காரு போல. டு பி ஃப்ராங்க், ஜடேஜாவை கேப்டனாக போட்டப்ப இங்கே பல கலைபுரங்கள் வெடிச்சுது. ரசிகர்கள்லாம் ஏங்க இப்போ அப்போன்னு சொல்லி எல்லாருமே dhoni மேலே இருக்க பாசத்தின் காரணமாக ஜடேஜா சார்ந்த விமர்சனங்கள் பயங்கரமாக முன் வச்சிருந்தாங்க. இதே மாதிரி தான் dhoni அவர்கள் இப்போ டிசைட் பண்ணியிருக்காரு, ரித்து கிட்ட நம்ம கேப்டன்சியே கொடுத்துடலாம்னு சொல்லிட்டு. ஸோ தலையை நம்ம எந்த அளவுக்கு மதிக்கிறோமோ அந்த அளவுக்கு தலையோட முடிவையும் மதிக்கணும். புரிஞ்சிருக்கும்னு நம்புறேன். The best reunion பிக்குன்னு கேட்டிங்கன்னா அது இதுதான். ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா நம்ம மகேந்திர சிங் dhoni, இன்னொரு பக்கம் சுரேஷ் ரெய்னா, இன்னொரு பக்கம் ஜடேஜா. தலை, சின்ன தலை, தளபதி, 3 பேரும் ஒரே ஃப்ரேமில். நம்ம ரெய்னா வந்திருக்காருங்க சேப்பாக்கு. வந்தவர் பயிற்சியில் ஈடுபட்டிருந்தா நம்ம பிளேயர்ஸ் கிட்ட போய் பேசியிருக்கா, அப்படி பழைய ஞாபகங்கள் எல்லாத்தையும் ஷேர் பண்ணியிருந்திருக்காங்க. இந்த நேரத்தில் இந்த 3 பேரும் CSK ஜெர்சியில் இருக்க மாதிரி ஒரு ஃபோட்டோ பயங்கரமாக ட்ரெண்ட் பண்ணப்பட்டுக்கிட்டு இருக்கு. யோசிச்சு பாருங்களா, இந்த 3 பேரும் ஆக்டிவாக இன்னொரு 10 வருஷம் CSKக்காக விளையாடுறாங்க அப்படின்னா எப்படி இருக்கும்னு சொல்லிட்டு நினைக்கிறப்ப நல்லா இருக்கு. பட் ஏஜ் ஃபேக்டர், உடம்பு ஒத்துழைக்கணும், இந்த காலத்து பசங்களுக்கு ஏற்ற மாதிரி ஃபிட்டாக இருக்கணும், அதை கன்சிக்யூட்டிவாக கொண்டு போகணும். இல்லைனா இப்போ வாய் நிறைய dhoni dhoni சொல்கிற நம்ம ஆட்கள் சில பேர் ஒரு 2 டோர்னமெண்ட் சரியாக பர்ஃபார்ம் பண்ணனா மாற்றிடலாமேப்பா, எதுக்கு அவரே தொடர்ந்து ஆடிட்டு இருக்காரு அப்படின்னு பேச வந்துருவாங்க. இது நமக்கே தெரியுதுன்னா dhoni இதெல்லாம் யோசிக்காம இருந்திருப்பாரு. IPL 2024 இந்த எடிஷனை பொறுத்த வரைக்கும் ரொம்ப வயசான கேப்டன் எடுத்துக்கிட்டிங்கன்னா ms dhoni தான், 42 வயசுங்க. இதில் யங்கஸ்ட் கேப்டன் எடுத்துக்கிட்டிங்கன்னா சுப்மன் கில்லு, 24 வயசு. போன IPLல இந்த 2 டீமும் தான் ஃபைனலில் மோதிச்சு. ஜிடி கிட்டத்தட்ட ஜெயிக்க வந்துட்டாங்க. ஆனால் நம்ம சின்ன தளபதி ஜிடியோட ஆசையை அப்படி நிராசையாக மாற்றி விட்டு ஒரு பவுண்டரி ஒரு சிக்ஸர் மேட்சையே முடிச்சு கொடுத்துறாரு. இப்போதாங்க நடந்த மாதிரி இருக்கு. அப்படியே ஜடேஜா அவர்கள் மேட்சை முடிச்சு கொடுத்ததும் தலை குனிஞ்சி துவண்டு போயிருந்த நம்ம தலை அப்படி தலை நிமிந்து ஜடேஜா தூக்கி கட்டி அணைச்சி, ஆனால் இப்போ நடந்த மாதிரி இருக்கு, அதுக்குள்ளே போயிடுச்சு பாருங்க, அடுத்த எடிஷனே வந்துருச்சு. நம்ம ருத்து வர்சஸ் ஃபாஃப் இன்னைக்கு மேட்சோட நிலவரம் இதுதான். இந்த 2 பேரும் CSK டீமோட ஆரம்ப பில்லர்ஸாக இருந்தவங்க. ஆனால் அதே 2 இணை பிரியாத நண்பர்கள் தான் இப்போ எதிரும் புதிருமா இந்த போட்டியில கேப்டன்களாக இருந்து அந்த டீம் 2 டீமும் வழி நடத்த போறாங்க. என்னோட ஆசை CSK ஃபேனா ஓப்பனிங் மேட்ச்சில் CSK ஒரு தரமான வெற்றியை பதிவு பண்ணணும்னு சொல்லிட்டு நீங்க என்ன கணிக்கிறீங்க மக்களே? இன்னைக்கு மேட்ச்ல யார் ஜெயிப்பா? நம்மளோட ப்ராடக்டான இப்போதைக்கு ஆர்சிபியை வழி நடத்துகிற ஃபாஃபோட அணி ஜெயிக்குமா, இல்லை கேப்டன்னா இவர் தான் அடுத்தது அப்படின்ட்டு dhoniயை முடிவெடுத்து அந்த பொறுப்பை கொடுத்துருக்கால ருது கிட்ட, நம்ம ருது படம் ஜெயிக்குமா? இதில் உங்களோட கணிப்பு என்ன? ஃபாப் டு பிளஸஸ் இப்போ என்ன தெரியுமா சொல்லியிருக்காரு? இந்த உலகத்தில் இருக்க 2 கிரேட்டஸ்ட் எவர் கிரிக்கெட் பிளேயர்ஸ், ஒருத்தர் ms dhoni, இன்னொருத்தர் விராட் கோலி. இந்த 2 பேரும் இன்னைக்கு மேட்ச்ல விளையாட போறாங்க. இந்த 2 ஐகானிக் டீம்ஸும், அதாவது CSK and RCB, இந்த 2 டீமும் இந்த டோர்னமெண்ட்ல முதல்ல மோதுறதுனால இந்த IPL 2024க்கு ஒரு பாக்ஸ் ஆஃபீஸ் ஸ்டார்ட் கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஃபாஃபுக்கு செம எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு, ஓகே. ஆனால் ரித்துக்கு அந்த அளவு எக்ஸ்பீரியன்ஸ் இல்லையே, இந்த மலை மாதிரி இருக்க CSK டீமை அவர் எப்படிங்க வழி நடத்த முடியும் அப்படின்னு சில பேர் யோசிக்கிறீங்கன்னா, அண்டர் எஸ்டிமேட் பண்ணாதீங்க நண்பர்களே. ரித்தை பற்றி சில விஷயங்கள் சொல்கிறேன், அப்புறம் உங்களுக்கே தெரியும். பரவாயில்லப்பா, இந்த வயசுக்கு பையன் நல்லதாக அச்சீவ் பண்ணியிருக்காரு, இன்னும் போட்டோம், யாருக்கு தெரியும், அடுத்த தோனியா கூட மேபி ருத்து வரலான்னு சொல்லிட்டு. ஒரு ஒற்றுமை சொல்லட்டுமா? ருத்ராஜ் கீப்பிங் பண்ணி பார்த்துருக்கீங்களா? ஆனால் ருத்ராஜ் கீப்பிங்கும் பண்ணுவார். இது எத்தனை பேர் தெரியும் தெரியல. மேபி இந்த டோர்னமெண்ட் ஒரு கீப்பரால களமிறங்கினார்னா dhoni இல்லாத பட்சத்தில் வெறித்தனமாக இருக்கும். அடுத்த தோனியை உரிச்சு வச்ச மாதிரி பார்க்கலாம். அதுக்கு வாய்ப்பு இருக்கான்னு வெயிட் பண்ணி பார்ப்போம். 2021 IPL எடிஷனில் ஆரஞ்சு கேப் அடிச்சது வேற யாரும் இல்லை, நம்ம ருத்ராஜ் தான். அதே 2021 கோப்பை அடிச்ச டீம்ல இருந்தவரும் நம்ம ருத்ராஜ் தான், நம்ம CSK. 2023 IPL பார்த்தீங்கன்னா வேற என்ன, அதுலேயும் கோப்பை அடித்தோம், அந்த டீம்ல இருந்த ருத்ராஜ். இதெல்லாம் தாண்டி இப்போ 2024 IPLல CSKவை வழி நடத்த போகிறது நம்ம ருத்ராஜ். குரோத் எப்படி இருக்கு பார்த்தீங்களா? ஒரே டீமுக்காக தொடர்ந்து கான்ட்ரிபியூட் பண்ணி கேப்டன் அளவுக்கு உயர்ந்திருக்காருங்க. செம பெரிய ஃபியூச்சர் இருக்கு. கடந்த ஒரு வருஷத்துல ருத்துவோட ஸ்டாட்ஸ் எடுத்து பார்த்தீங்களா? உதாரணத்துக்கு ஏஷியன் கேம்ஸ்ல நம்ம இந்தியன் டீமை லீட் பண்ணது வேற யாரும் இல்லை, ருத்ராஜ் தான். மகாராஷ்டிரா T20 league இருக்குல்ல, அதுலேயும் லீடராக இருந்து கலக்கணாப்படி. இதை தொடர்ந்து அந்த பெரிய டீம் இருக்கு பாருங்க, அதுக்கு வைஸ் கேப்டன். கடந்த ஒரு வருஷத்துலேயே ஒரு தலைவனாக தன்னால் ப்ரூவ் பண்ண முடியும்னு நம்ம ருத்ராஜ் செஞ்ச சம்பவங்கள் இது. இது எல்லாத்துக்கும் மேலே high level of calm and composed mind set as a player, கிட்டத்தட்ட தோனியை மாதிரியே. ஒரு வழியாக இன்னைக்கு மேட்ச் ஆரம்பிக்குது. இதுக்கான ப்ராபபிள் பிளேயிங் 11 இருக்குல்ல, ஆஹா, அதை இம்பாக்ட் பிளேயர் உள்ள வந்துட்டாரு. பிளேயிங் 12. இதில் ஏன் கணக்குப்படி பார்த்தீங்கன்னா Ruturaj Gaikwad as a captain, Rachin Ravindra, Ajinkya Rahane, Daryl Mitchell, Shivam Dube, Ravindra Jadeja, MS Dhoni, Shardul Thakur, Deepak Chahar, Maheesh Theekshana and Mustafizur Rahman. கடைசியாக எடுத்துக்கிட்டீங்கன்னா இம்பாக்ட் பிளேயராக சமீர் ரிஸ்வி உள்ள வரலாம். இது என்னோட ப்ரெடிக்ஷனுங்க. நீங்கள் என்ன ப்ரெடிக்ட் பண்ணுறீங்க? இதுலேருந்து யார் வெளியே போகலாம், வேற யார் உள்ளே வரலாம்? உங்களோட கணிப்புகளை கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட்டாக லீவ் பண்ணுங்க. ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா கேப்டன்சி இயரா முடிஞ்சிருச்சு நம்ம MS தோனியோடது, வருத்தம். இன்னொரு பக்கம் சினிமா அரங்கு எடுத்துக்கிட்டீங்கன்னா வசூல் சக்கரவர்த்தின்னு போற்றப்பட்டுட்டு இருக்க விஜயும் 69வது படத்தோட it means கோட்டுக்கு அப்புறம் நான் சினிமா பயணத்தை முடிச்சுக்கிறேன்றாரு. இந்த ரெண்டு பேரும் இல்லாத களம் வெறுமையாக தான் இருக்கும்ல. இதுக்கு மத்தியில் சில முன்னாள் கிரிக்கெட் வீரர்கள் இந்த IPL எடிஷன்ல எந்தெந்த டீம்லாம் டாப் 4ஆ வரலாம் அப்படின்னு ப்ரெடிக்ஷன் முன் வச்சிருக்காங்க. அதாவது 10 டீம்ஸ்ல முதல் 4 டீம் அடுத்த லெவலுக்கு போறதுன்னு பார்த்தீங்கன்னா இதுதான் சொல்லிட்டு Smith, Steyn, Tom Moody, Irfan Pathan, Ambati Rayudu, Vijay and Sreesanth இத்தனை பேர் ப்ரெடிக்ட் பண்ணியிருக்காங்க. இதுல எல்லாரோட கண்களும் CSK தாண்டி ஒரு டீம் மேல இருக்குன்னா எம்ஐ மேல. ஏன்னா CSK எந்த அளவுக்கு ஒரு மிக்ஸ்டப்பா பவர்ஃபுல்லா இருக்கோ அதே மாதிரி தான் எம்ஐயோட அந்த லைனப்பும். ஸ்மித் எடுத்துக்கிட்டீங்கன்னா எம்ஐ, LSG, DC, CSK சொல்றாரு. ஸ்டெயின் பார்த்தீங்கன்னா SRH, CSK, MI, அடுத்து அவரால் கணிக்க முடியல வேற எதனா டீம் வரலான்றாரு. Tom Moody MI, SRH, LSG and RR. Irfan MI, CSK, LSG, KKR. Rayudu CSK, KKR, RCB, MI. MI, CSK, RR, RCB. Sreesanth CSK, RR, MI, GT. இந்த லிஸ்ட்ல சிஎஸ்கேவை சொல்லாத ஒரே ஒரு நபர் யாருன்னு பார்த்தீங்கன்னா டாம் மூடி தான். ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம். இந்த மூடி CSK அடுத்த சுற்று போறதுனால மூடுதா இல்லையான்னு வெயிட் பண்ணி பார்ப்போம்.
இந்த ஒரு மீம் இதை பார்த்துட்டு ஓ கரெக்டாக கிரியேட் பண்ணியிருக்காங்கப்பா அப்படின்னு நீங்கள் ஒரு முடிவுக்கு வரீங்கன்னா உண்மையில நீங்கள் இன்டலெக்சுவல் தாங்க. நம்ம ருத்ராஜ் கையில் கேனு, உள்ள தண்ணி, கரெக்டாக இந்த டைமில் தான் அவருக்கு கேப்டன் பொறுப்பும் அதிகாரப்பூர்வமாக வழங்கப்பட்டிருக்கு. இந்த நாளில் இந்த விஷயம் பெருசாக பேசப்படுது. ஸோ எதுக்காக இந்த ஒரு மீம்? இதுக்கான காரணம் உங்களுக்கு தெரிஞ்சால் கீழே கமெண்ட் செக்ஷனில் போடுங்க. இன்னைக்கான நாளுக்கும் இந்த மீமுக்கும் பின்னாடி பெரிய கனெக்டே இருக்குது. பார்க்கலாம் நம்ம ருத்ராஜ் எதிரணிகளுக்கு இந்த டோர்னமெண்ட்டில் தண்ணி காட்டுறாரான்னு சொல்லிட்டு, தண்ணி தண்ணி ஓகேவா, தண்ணி காட்டுறாரான்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா இந்த ரசிகர்கள் பட்டாலும், இன்னொரு பக்கம் அது மாதிரியும் ரசிகர்கள் பட்டாலும், இந்த ரெண்டு எல்லோ இருக்குல்ல, ஒன்று சென்னை, இன்னொன்று சேப்பாக்கு. சேப்பாக்கில் இன்னைக்கு மேட்ச் நடக்குது. ஆர்சிபிக்கு எடுத்ததுமே ஒரு பெரிய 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 சவால் மாதிரி தான் இந்த மேட்ச் அமைய, மாற்று கருத்தே இல்லை. ஏன்னா dhoniயோட பேட்டிங் அவரேஜ் பொறுத்த வரைக்கும் ஆர்சிபிக்கு எதிராக வெயிட்டாக வச்சிருக்காருங்க. நம்ம மனுஷன் முத நாளே ஏதாவது வேலையை பார்த்து விட்டாருன்னா, திடீர்னு பேட்டிங் அடிச்சு பொழந்தாருன்னா ஆர்சிபி நிலைமை கவலைக்கிடமாயிடும். ஆல்ரெடி WPLல இந்த விமன்ஸ் டீம் ஆர்சிபி கப் அடிச்சிட்டாங்க. இப்போ ஒட்டுமொத்த ப்ரெஷரை சுமந்துட்டு இருக்கிறது ஆர்சிபி ஆண்கள் அணி தான். ஐபிஎல்ல என்ன பண்ண போறாங்களோ, எப்படி ஆரம்பிக்க போதோ. இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் ஆஸ் அ CSK ஃபேனா, ஆஸ் அ dhoni ஃபேனா நான் எதிர்பார்க்குற விஷயம் ஒன்றே ஒன்று தான் மக்களே. இந்த ஐபிஎல் பொதுவாக ஸ்கிரிப்ட்னு சொல்லுவாங்களே, ஒருவேளை அது உண்மையாக இருக்கும் பட்சத்தில் நம்ம சேப்பாக்கில் ஃபைனல்ஸ் நடந்து அதில் CSK vs MI இந்த ரெண்டு அணிகளும் மோதி இதில் CSK கடைசி நொடிக்கு போயிட்டு போன வாட்டி நம்ம ஜெயிச்ச மாதிரி ஜெயிச்சிட்டோம் அப்படின்னா dhoniக்கான செம ஃபேர்வெல் மூமெண்ட்டாக அது அமையும். கற்பனைனால கொஞ்சம் அளவு வேணாமான்ற மாதிரி தான் இருக்கும். இது நடந்தால் நல்லா இருக்குமே, யாருக்கு என்ன தெரியும், நடக்குதான்னு பார்க்கலாம். இந்த டோர்னமெண்ட் தான் dhoni அவர்கள் விளையாடுற கடைசி ஐபிஎல் டோர்னமெண்ட்டாக மேபி இருக்கலாம், அது இருக்கக்கூடாது, மேபி இருக்கலாம். பாப்போம் என்ன நடக்குதுன்னு. மக்களே, dhoni அவர்கள் இந்த கேப்டன் பதவியை ருது கொடுத்துருக்காருல, இதை பற்றின உங்களோட கருத்து என்ன? உங்களோட கருத்துக்கள் எதுவாக இருந்தாலும் கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட்டாக பதிவு பண்ணுங்க. அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். Thank you for everything Thala. வணக்கம் maayam studios நண்பர்களே. மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்கள் யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாகவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கான்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்க அப்படின்னா இன்னும் நிறைய புது புது கான்டென்ட்ஸை உங்களுக்காக ப்ரொடியூஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷனும் எங்களுக்கு பெரிய மோட்டிவேஷனாக அமையும்.